வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் ஒரு முறையாவது காஷ்மீருக்கு போயிடணும், அதுவும் அந்த அழகான ஸ்ரீநகருக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லோருக்குமே நிச்சயமாக இருக்கும். வெயில் காலத்தில் ஒரு அழகு, மழை காலத்தில் ஒரு அழகு, பனிக்காலத்தில் ஒரு அழகு, பனி போர்த்திய அந்த அற்புதமான காட்சியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம நிச்சயமாக பேருந்துகள்லையோ அல்லது மற்ற வாகனங்கள்லையோ ஜம்முதாவியில் இருந்தோ அல்லது கட்ராவில் இருந்தோ ஸ்ரீநகருக்கு போகணும் அப்படின்னா செலவு அதிகமாகி கொண்டிருந்த நேரம். ஆனால் இப்போ அது மாறிடுச்சு. ஒரு நாளைக்கு இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் இப்போதைக்கு ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கட்ராவிலிருந்து ஸ்ரீநகர் வரைக்குமே இயங்கி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர். இந்த ரயில் அப்படிங்கிறது இப்போ ஒரு வரப்பிரசாதமாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு அறநூறுலேருந்து எழுநூறு ரூபாய்க்குள்ளே தான் டிக்கெட் அப்படிங்கிறதுனால முன்னாடி பேருந்துகளுக்கு ஆன டிக்கெட்டில் இருந்து ரொம்பவும் குறைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அலைச்சலும் இல்லாமல் ரொம்ப குறைந்த நேரத்தில் சென்று வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயிலை நம்ம பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த ட்ரெயின் எந்த டயத்துக்கு இயங்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கட்ராவிலிருந்து ட்ரெயின் நம்பர் இருபத்தி ஆறு நானூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்கள்லையும் காலையில் எட்டு பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பதினொன்று எட்டுக்கெல்லாம் ஸ்ரீநகரை சென்றடையுது. ஊரையில் பன்னிங்கால் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனில் மட்டும்தான் நிற்கும். சரி, இந்த ட்ரெயினை விட்டுட்டோம் அப்படின்னா மதியான நேரத்துலையும் ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் இருபத்தி ஆறு நானூற்றி மூணு மதியான நேரத்தில் ரெண்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அஞ்சு ஐம்பத்தி மூணுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் பயணம்னு வைங்களேன் ஸ்ரீநகருக்கு போகிறது ஒவ்வொரு புதன்கிழமை தவிர. இந்த ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னா நமக்கு தமிழ்நாட்டிலிருந்து நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து கட்ரா வரைக்குமே ட்ரெயின் போகுது. ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் கன்னியாகுமரியிலிருந்து கேரளா வழியாக வந்து அங்கேருந்தும் போகுது. அந்தமான் எக்ஸ்பிரஸும் போகுது. ஆனால் இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்தி போனோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ஆகக்கூடிய அந்த நாட்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி நேரத்தில் அங்கிருந்தும் ஒரு நாள் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா ஆகுது. அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா டெல்லி போயிட்டு டெல்லியில் இருந்து இந்த ட்ரெயினை பிடிக்க தான் விரும்புவோம். அந்த வகையில் டெல்லியில் இருந்து இந்த ரயிலை பிடிப்பதற்கு எந்தெந்த ரயில்கள் எல்லாமே பயனுள்ள ரயில்களாக இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும்தான். இது நம்ம தமிழ்நாட்டில் இருந்து ஒரே ட்ரெயினில் போகிறவங்களுக்கு போரிங் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நேரம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். அதனால் டெல்லி போயிட்டு டெல்லிக்கு நிறைய ரயில்கள் இருக்கிறது. சம்பத் கிராந்தி எக்ஸ்பிரஸ் இருக்கிறது, தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ், ஜிடி எக்ஸ்பிரஸ், இந்த மாதிரி ரயில்கள் எல்லாம் போயிட்டு டெல்லியில் கொஞ்சம் நே கொஞ்சம் நேரம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து போய் இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கான வசதியுள்ள ரயில்களை பற்றி மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு நானூற்றி முப்பத்தி ஒம்பது வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். ஒவ்வொரு புதன்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்கள்லையும் நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து காலையில் ஆறு மணிக்கு ஷார்ப்பாக எடுக்கக்கூடிய ட்ரெயின் ரெண்டு பதினஞ்சு மணிக்கு கட்ராவை போய் சென்றடைகிறது.
இந்த வந்தே பாரத்தில் போய் அந்த வந்தே பாரத்தை பிடிக்க முடியும். ஏன்னா அந்த வந்தே பாரத் இதே மாதிரி தான் புதன்கிழமை தவிர இல்லை. ஆனால் செக்கிங் இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் இருக்கிறதுனால ரொம்பவும் அவசர அவசரமாக தான் போகிற மாதிரி இருக்கும். சரியான முறையில் இந்த ட்ரெயினில் செக்கிங் இருந்தது அப்படின்னா நம்ம நிச்சயமாக அந்த ட்ரெயினை பயன்படுத்தி கொள்ள முடியும். இல்லை நமக்கு வேறு ட்ரெயின் வேணும் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் ஸ்ரீ சக்தி எக்ஸ்பிரஸ், இதுவும் ஏசி எக்ஸ்பிரஸ் ரயில் தான். தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். நைட்டு ஏழு அஞ்சு மணிக்கு கிளம்பி காலையில் அஞ்சு நாற்பது மணிக்கெல்லாம் கட்ராவை போய் அடைகிறது. அங்கே போய் நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு செக்கிங் எல்லாம், ஏன்னா செக்கிங் முடிச்சுட்டு தான் காஷ்மீர் எவ்வளோ சென்சிட்டிவான ஏரியா அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அந்த செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ரயிலும் பயனுள்ள ரயிலாக இருக்கும். இல்லைங்க அங்கேயும் போய் நம்ம ஏசியில் போக போகிறோம், இங்கேயும் ஏசி அப்படின்னா செலவு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பட்ஜெட்டில் சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கும் நமக்கு ட்ரெயின் இருக்குது. ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு நானூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய உத்தர் சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயில் தினமுமே நைட்டு எட்டு ஐம்பது மணிக்கு கிளம்புது. அப்படி கிளம்பக்கூடிய ரயில் காலையில் ஏழு ஐம்பத்தஞ்சு மணிக்கெல்லாம் கட்ராவை போய் சென்று அடைந்து விடுகிறது. அந்த ஏழு ஐம்பத்தஞ்சு ட்ரெயினுக்கு போயிட்டு எட்டு பத்து ட்ரெயினை பிடிக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் மத்தியானம் இருக்கக்கூடிய ட்ரெயினை நம்மளால் பிடிக்க முடியும். கட்ராவில் வைஷ்ணவதேவி கோயிலை தரிசிச்சுட்டு வந்து மறுநாள் வேணா அந்த ட்ரெயினை பிடிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ். கன்னியாகுமரியில இருந்து கேரளா வழியாக தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டிலிருந்து இயங்கக்கூடிய ரயில், ரொம்பவும் லாங்க்கு போகிற ட்ரெயின். இந்த ட்ரெயின் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நைட்டு ஒம்பது பத்து மணிக்கு நியூ டெல்லியில் இருந்து கிளம்பி மறுநாள் காலையில் பத்து நாற்பத்தி அஞ்சு மணிக்கு கட்ராவை அடைகிறது. அப்போ மதியான ட்ரெயினை பிடிப்பதற்கு வசதியாக இருக்கும். ஏன் இந்த ட்ரெயினை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, இந்த ஜம்முதாவியிலிருந்து கட்ரா வரைக்கும் போகக்கூடிய அந்த பாதை அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக அழகாக இருக்கக்கூடிய பாதை. நம்ம இவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு காஷ்மீரை பார்க்க போகிறோம், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அழகான காட்சிகளை நைட்டில் போய் பார்க்குறதுல என்ன இருக்குது? அதனால் பகல் நேரத்தில் போகணும் அப்படின்னா இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். அதற்கடுத்து ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு ஜீரோ முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் நம்ம சென்னையிலிருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய அந்தமான் எக்ஸ்பிரஸ் தான். ஆனால் இந்த ட்ரெயினை சென்னையிலிருந்து பிடிப்பது என்னையை பொறுத்தளவு சரியாக இருக்காது. அதற்கு பதிலாக நம்ம டெல்லியிலேயே பிடிச்சிக்கலாம். ஒவ்வொரு திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அதே மாதிரி நைட்டு ஒன்பது பத்து மணிக்கு நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து கிளம்பி மறுநாள் காலையில் பத்து நாற்பத்தி அஞ்சு மணிக்கெல்லாம் கட்ராவை நோக்கி செல்லக்கூடிய ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரில் திருநெல்வேலியில இருந்து போகக்கூடிய அந்த ரயில். இந்த ரயில் நம்ம தமிழ்நாட்டிலிருந்தே போகலாம். ஆனால் நேரம் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால புதன்கிழமைகளில் டெல்லியில் நைட்டு ஒன்பது பத்து மணிக்கு ஏறணும் அப்படின்னா மறுநாள் காலையில் பத்து நாற்பத்தஞ்சு மணிக்கு இந்த ட்ரெயினை பிடிச்சி வந்தே பாரத்தை பிடிப்பதற்கு வசதியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பத்தொம்போது எண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பரில் கோட்டாவிலிருந்து ஸ்ரீ மாதா வைஷ்ணவதேவி கட்ரா வரைக்கும் ஆப்ரேட் ஆகக்கூடிய வாராந்திர எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினை டெல்லியில் நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நைட்டு பதினொன்றைக்கு இந்த ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா மறுநாள் நண்பகல் ஒன்று முப்பது மணிக்கு கட்ராவை போய் சேர சென்றடையும். அங்கேருந்து ஒரு ஒரு மணி நேரம் டைம், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ட்ரெயின் லேட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சிக்கல்.
சரியான நேரத்தில் போனால் இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக இருக்கும். இந்த ட்ரெயினெல்லாம் இல்லைனாலும் நமக்கு ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது சம்மர் ஸ்பெஷல் ட்ரெயினாக இயக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ட்ரெயின். இந்த ரயிலானது டெல்லி நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து கிளம்புது. வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய ரயில். திங்கள், புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் இயங்கக்கூடிய ரயில். ட்ரெயின் நம்பர் ஜீரோ நாற்பது எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ரயில் சிறப்பு கட்டண ரயிலாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எப்போ நிறுத்துவாங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய வரவேற்பை பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நிறுத்துவதற்கு வாய்ப்பில்லை, தொடர்ந்து இயக்கப்படும் அப்படின்னு தான் தெரியுது. இந்த ட்ரெயின் நான் சொன்ன அந்த மூணு நாட்கள், அதாவது திங்கள், புதன், சனிக்கிழமைகளில் நியூ டெல்லியிலிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் நைட்டு பதினொன்று நாற்பத்தி அஞ்சுக்கு கிளம்புது. அப்படி கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் நண்பகல் பதினொன்று நாற்பதுக்கெல்லாம் போயிடுது. முன்னாடி சொன்ன ட்ரெயின் கூட ரொம்ப லேட்டாக போகும். இந்த ட்ரெயின் ரொம்பவும் சீக்கிரமாக போயிடுறதுனால நமக்கு போதுமான அளவு நேரம் இருக்குது. செக்கிங் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்தே பாரத் ட்ரெயினை பிடிக்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு ஏர்போர்ட்டு அந்த விதிமுறையின் பிரகாரம் தான் அங்கே செக்கிங் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த அளவுக்கு இருக்கிறது. காஷ்மீரை பற்றி தெரியும். சரி, இதெல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னொரு ட்ரெயின் இருக்குது. வேறு வழி இல்லைன்னா மட்டும் அந்த ட்ரெயினை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது பீகாரில் இருந்து வரக்கூடிய ட்ரெயின், ஜம்மு மெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமுமே இயங்கக்கூடிய ட்ரெயின். ஆனால் இந்த ட்ரெயின் வந்து நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் கிடையாது, டெல்லி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்குது. ஒவ்வொரு நாளுமே நைட்டு எட்டு பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் காலையில் ஒம்பது பதினஞ்சு மணிக்கு கட்ராவை சென்றடைகிறது. ஏற்கனவே அது பீகார் பக்கம் வரக்கூடிய ட்ரெயின். வேறு வழி இல்லைன்னா அது ஏசியில் சீட் கிடைச்சா மட்டும் இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை கொஞ்ச நேரம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்ச நேரம் இல்லை, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கணும். இந்த மாதிரி மொத்தம் ஒன்பது ரயில்கள் இருக்குது. இது பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.